Hi friends, welcome to Soba vlog. நீங்கள் நம்ம 10 நிமிஷத்தில் முட்டை தொக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருள் எல்லாம் எடுத்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். பட்டை, கிராம்பு, சோம்பு, கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். முட்டை 8 முட்டை கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானோடனையும் பட்டை, கிராம்பு, சோம்பு எல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதையும் போட்டு நல்லா பொன்னிறமாக பொரித்து எடுத்துக்கலாம். பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வணக்கிட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வணக்கிட்டு இப்போ மசாலா சேர்த்துக்கலாம் பாருங்கள். கறி மசால், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள் சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு காரம் எச்சா வேணுன்னா இன்னும் கொஞ்சம் தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வணக்கிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற கண்டிஷனில் நம்ம ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து அதையும் நல்லா கொதிக்க விடலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இப்போ முட்டையை சேர்த்துக்கலாம். நல்லா முட்டை ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும். நம்ம தான் பச்சை வாசனை போகிற வரைக்கும் மசாலா வணக்கி வச்சுருந்தோம். முட்டை போட்டு 5 நிமிஷம் வேக விட்டோம்னா போதும், சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ கொத்தமல்லி தழை தூவி ஆஃப் பண்ணிக்கலாம் அடுப்பை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், இந்த இது சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே.